ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் அமில். என்னோட voice of Amil யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 எக்ஸாமுக்கு இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 77 நாட்கள் இருக்குது. ஸோ நிறைய பேர் எக்ஸாமுக்கு கொஞ்சம் சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் பர்சனலாக கால் பண்ணி கூட கேட்டிருந்தீங்க, சார் தமிழ் பழைய புத்தகம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, அதேமாதிரி தமிழ் மாதிரி வினாத்தாள்கள் வந்து கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கு முந்தைய வினாத்தாள்கள். ஸோ இந்த புத்தகம் வாங்குறது வந்து கொஞ்சம் பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருக்குது சார். அதனால் ஏதாவது ஒரு புத்தகம் வந்து வெளியே வாங்கலாமா, ஸோ வெளியே எந்த பதிப்பகத்தோட புத்தகத்தை வந்து வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ சமீபத்தில் நான் ஒரு புத்தகம் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த புத்தகம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த வீடியோவில் அதை பற்றி நான் பேசலாம்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் நான் வாங்கின புத்தகம் இதுதான். அதாவது புத்தா பதிப்பகம், சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த புத்தா பதிப்பகம் வெளியிட்ட பொது தமிழ் அப்படிங்கிற புத்தகம் தான். இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயகுமார். உண்மையாகவே இவருக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் 1575 பக்கங்கள் இருக்குது. இதை தொகுக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு எந்த அளவு பயனுள்ளதாக இருக்கும், அவங்க கஷ்டப்படாமல் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அழகாக தொகுத்து இந்த புத்தகத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த புத்தகத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகங்கள், அதாவது புதிய பாடத்திட்டங்கள், சரியா, புதிய தமிழ் புக்கில் உள்ள எல்லா டீட்டெயிலுமே இதில் அழகாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய புத்தகங்கள். சில பழைய புத்தகங்கள் டேட்டா வந்து நமக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். பழைய புத்தகங்களை நம்ம வாங்க முடியாது. ஸோ 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய புத்தகங்களில் உள்ள முக்கியமான பாடக்குறிப்புகள் எல்லாமே, அதில் இருக்கக்கூடிய A to Z எல்லாமே தகவல்களும் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதிரி வினாத்தாள்கள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்திய தேர்வுகளில் பொது தமிழ், சரி, பொது தமிழ் வினாக்கள் ஒரு 38 கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் தகுதி தேர்வு கொண்டு வந்துட்டாங்க. அந்த தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்கள் வந்து ஒரு 25 இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் 63 மாதிரி வினாத்தாள்கள் வந்து உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இதில் வினாத்தாள் பகுப்பாய்வு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 2022 நடந்த தேர்வில் வந்து இலக்கணத்திலேருந்து எவ்வளோ மதிப்பெண் கேட்டாங்க, இலக்கியத்திலேருந்து எவ்வளோ கேட்டிருக்காங்க, உரைநடையிலேருந்து எந்தெந்த பகுதியிலேருந்து எவ்வளோ மார்க் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அது போக 2013லேருந்து 2022 வரைக்கும் ஸோ பொது தமிழாக இருக்கட்டும், அப்புறம் தமிழ் தகுதி தேர்வாக இருக்கட்டும், இதில் எந்தெந்த பகுதியிலேருந்து எவ்வளோ மதிப்பெண் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அது போக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய வினாத்தாள்கள் இருக்குது, அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை அலகு 1, அலகு 2, அலகு 3 அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அலகு 1ல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸில் உள்ள இருக்கிறபடி தமிழ் பாட புத்தகங்களில் உள்ள எல்லாமே இருக்குது. 6th இருந்து 12th வரைக்கும் எல்லா டீட்டெயிலுமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸில் என்ன இருக்கோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அலகு 2ல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸில் இல்லாத விஷயங்களும் இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது சிலபஸில் இருக்கணும் தான் கேட்கணும் அப்படி கிடையாது. தமிழ் அப்படிங்கிற போது வெளியே இருந்து நிறைய கேட்கலாம். ஸோ மூணாவது அலகு 3ல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் வந்து நம்ம புக்கில் வந்து ஒரு சில தகவல்கள் இருக்காது. ஸோ அந்த மாதிரி வெளி புத்தகங்களில் உள்ள தகவல்களையும் உங்களுக்கு பயனுள்ளபடி இதை தொகுத்து அழகாக கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுற்று 1, சுற்று 2, சுற்று 3 அந்த மாதிரி இந்த புக்கில் அழகாக தொகுத்து கொடுத்துருக்காங்க. இந்த சுற்று 1ல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9, 10, 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகங்களில் உள்ள தகவல்கள் எல்லாமே தொகுத்து உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன முக்கியமான விஷயம் இருக்கோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ சுற்று 2ல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, 7, 8 பாடப்புத்தகங்களில் உள்ள தமிழ் பாட புத்தகங்களில் உள்ள எல்லா தகவல்களையும் உங்களுக்கு அழகாக செதுக்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்று 3ல் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பாடப்புத்தகங்களில் என்னென்ன தகவல்கள்லாம் இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 10th வரைக்கும் தான் சிலபஸில் உள்ள தகவல் இருக்குது அப்படின்னு படிப்பாங்க. பட் 11th 12th கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால 11th 12th உள்ள தகவல்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, சுற்று 3ல் கொடுக்குறாங்க. ஸோ பழைய புத்தகங்களில் உள்ள தகவல்களும் இருக்குது, புது புத்தகங்களில் உள்ள தகவல்கள் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த புத்தகத்தில் பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தில் சிலபஸில் இருக்க ஆர்டரில் வரிசையாக எல்லாத்தையுமே தொகுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது சிலபஸில் ஃபஸ்ட்டு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க, சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடுத்து எழுதுக அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ அதை தான் இங்கே ஃபஸ்ட்டு கன்னடா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது நம்ம நிறைய 6லேருந்து 12th வரைக்கும் நம்ம புத்தகத்தை மாறி மாறி புரட்டிட்டு இருக்க வேணாம், எல்லாமே ஒரே புத்தகத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இதை படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயம் இந்த புக்கில் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு இலக்கணம் படிக்கிறோம், இல்லை இலக்கியம் படிக்கிறோம், இல்லை உரைநடை படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஒரு யோசனை வரும், நிறைய பேருக்கு யோசனை வரும், இந்த லெசன்லேருந்து இதுக்கு முன்னாடி என்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, இல்லை இந்த லெசனில் உள்ள முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னு நம்ம கண்டிப்பாக ஒரு யோசனை வரும். அதையும் இதுக்கு பக்கத்துலேயே நாங்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? ஒவ்வொரு டாப்பிக்லையும் இப்போ ஒரு லெசன் இருக்குன்னா அந்த லெசன் பக்கத்தில் இதில் இருந்து கேட்கப்பட்ட முந்தைய தேர்வு வினா எது, ஸோ எந்த வருஷம் கேட்டிருக்காங்க அப்படின்னு கூட அதில் பர்டிகுலராக அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது உண்மையில ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து அதிகமாக கிடைக்கும் இதை படிக்கும்போது. இதனால நம்ம எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏனோ தானோன்னு படித்து கடந்து போக மாட்டோம். இப்போ செய்யுளாக இருக்கட்டும், இலக்கணமாக இருக்கட்டும், உரைநடையாக இருக்கட்டும், ஸோ அது கீழே வந்து இதை கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ முந்தைய வினாத்தாளில் கேட்கப்பட்ட கேள்வி அப்படின்னு பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நம்ம அதை ஒன்று ஒரு அண்டர்லைன் பண்ணி நம்ம படிப்போம். ஸோ இது இந்த லெசனில் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் போல் இந்த பகுதியில் அப்படிங்கிறது வந்து நம்ம ஈஸியாக படிக்கிறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நேரம் வந்து ரொம்ப மிச்சமாகும். ஏன்னா நம்ம 6லேருந்து 12th வரைக்கும் எல்லா புக்கையும் கலெக்ட் பண்ணி ஸோ ஒவ்வொன்றா நம்ம தேடி பிடிச்சி படிப்போம். அதனால் நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். ஆனால் இந்த ஒரு புத்தகத்தில் எல்லா தகவலுமே இதில் இருக்குது. 6லேருந்து 12th வரைக்கும் பழைய புத்தகம் அப்புறம் புது புத்தகங்களோட எல்லா தகவலும் இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நேரத்தை வந்து ரொம்ப மிச்சப்படுத்தும். முக்கியமாக ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு அப்புறம் டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்குறவங்களுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு உதவியாக இருக்கும் இந்த புத்தகம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 63 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதாவது பொது தமிழ் மாதிரி தேர்வு வினாத்தாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வு மாதிரி வினாத்தாள்கள் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு வந்து இது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆரம்பத்துலேருந்து நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க, சரியா? இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, நிறைய பேர் இப்போ தான் இன்ஸ்டாலாக பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த புக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிலபஸ் வாய்ஸாக வந்து எல்லாமே சிலபஸ் டாபிக் படி நீங்கள் எல்லாமே ஆர்டராக இருக்கிறனால உங்களுக்கு ரிவைஸ் பண்ணிக்க வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு அதிக மார்க் எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்.
இந்த புத்தகத்தை வாங்குறதுனால உங்களுக்கு வந்து ஒரு புத்தக சுமை வந்து குறையும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6th ஒரு 3 புக்கு, 7th ஒரு 3 புக்கு, அப்புறம் 8th 9th 6 3 9, அப்புறம் 11th 12th ஒரு 2 புக்கு, ஸோ 11 புக்கு, அதுக்கப்புறம் பழைய புக் கலெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய புக்கை நம்ம கலெக்ட் பண்ணி போயிடலாம். அந்த ஒரு புக்கை வந்து நம்ம என்ன பண்ணலாம், சிம்பிளாக அந்த ஒரு புக்கை வாங்கி நம்ம படிச்சிடலாம். பொது தமிழில் 100க்கு 95 மார்க் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த ஒரு புக்கை படித்தாலே போதும். ஏன்னா இதில் எல்லா தகவல்களுமே இதில் வந்துட்டு பழைய புத்தகங்கள், புது புத்தகங்களில் உள்ள முக்கியமான வினாக்கள்லாம் இருக்கட்டும், அப்புறம் மாதிரி வினாத்தாளாக இருக்கட்டும், எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு இது வந்து கொடுத்துட்டாங்க. முக்கியமாக புலவர்களை பற்றி நம்ம தமிழ் 6லேருந்து 12th வரைக்கும் தமிழ் புத்தகங்களில் இல்லாத தகவல்கள் எல்லாமே என்ன இருக்குது, இதில் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ஒரு புத்தகத்தை மட்டும் வாங்கி படித்தாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் 100க்கு 95 மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் மார்க் வாங்கலாம். 1575 பக்கங்கள் உள்ள இந்த புத்தகத்தோட விலை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். ஸோ 1000 ரூபாய்க்கு இந்த புத்தகத்தை வந்து நம்ம வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். இது பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து படித்த ஒரு அரசு அதிகாரி ஆக போகிறீங்க. ஸோ அதுக்கான தேர்வுக்காண்டி தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து அதில் 200 இல்லை 100 கேள்விகள் வந்து பொது தமிழ் தான். ஸோ அந்த 100 மதிப்பெண்காண்டி நீங்கள் 1000 ரூபாய் செலவு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக செலவு பண்ணலாம். அதுக்கு கண்டிப்பாக அந்த புத்தகத்தில் ஒர்த் இருக்குது. சரியா? நான் இதை வாங்கி கிட்டத்தட்ட படித்து பார்த்தேன். ஸோ எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, ஸோ தமிழுக்கு வந்து பழைய புத்தகம் கிடைக்க மாட்டேங்குது சார், மாதிரி வினாத்தாள் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் சொன்னீங்க. அதனால தான் அந்த புத்தகத்தை வாங்கி நான் உங்களுக்காண்டி இந்த புத்தகத்தை வாங்க சொல்லி ரெஃபர் பண்ணுறேன். ஸோ அதனால் அந்த புத்தகத்தை வாங்குங்க, வாங்கி படிங்க. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கட்டும். ஸோ தேர்வில் வெற்றி பெற்று நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக வாழ்த்துக்கள். ஸோ இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னா அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸோ உண்மையில ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எக்ஸாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் 77 நாட்கள் இருக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். So all the best. Next இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.